செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷமே கிடையாது. நிகழ்காலத்திலே நடக்கும். நிகழ்காலம்னா எப்பன்னு கேட்பீங்க. ஏன்னா நம்ம துல்லியம் தானே நம்மளோட இதை மெயினாக நம்ம சொல்கிறோம். அதுக்கான டைம் பீரியட் எப்போதுமே இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப்புக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. பொது பலன்களை பெருசாக நம்ப வேணாம். நான் அவங்க கிட்ட போய் நீங்கள் காலபைரவர் வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்றதுக்கு நான் என்ன பண்ணுவேன், அங்கே இருக்கிற கரெக்டான ஜோதிடர் மட்டும் நீங்கள் சூஸ் பண்ணால் போதும். பலன்கள் பரிகாரங்கள் எல்லாம் அவர் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணலாம். வீடு வண்டி வாகனம்னா சூப்பராக அவருக்கு செட் ஆகும். மாயை கிரகமாக இருந்தாலும் அவங்கள மாதிரி திங்கிங் ப்ராசஸ் வந்து யாருக்குமே இருக்காது. ஸோ ராகுல நல்லதும் இருக்குது, கேதுல வந்து வாஸ்து உங்களுக்கு இந்த டைரக்ஷன் செட் ஆகுதா, இந்த டைரக்ஷன் செட் ஆகலையான்னு. இப்போ இன்னும் இதில் சூட்சமெல்லாம் இருக்குது.
பழைய காலத்து ஜோதிடம் பார்த்தீங்கன்னா நேரில் தான் போவாங்க. அவங்க ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்து தான் எல்லா விஷயமும் சொல்லுவாங்க.
ம்
நீங்கள் இதுக்காக தான் வந்திருக்கீங்க, அவங்க ஜாதகத்தை பார்த்துட்டு அவங்கள வாழ்க்கைக்கான எல்லா வழிமுறைகளையும் சொல்லி விடுவாங்க. ஆனால் இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வேறு மாதிரி இருக்குது. எல்லாம் ஆன்லைன்லேயே பார்க்குறாங்க, வீடியோ காலில் பண்ணுறாங்க.
ஆமாம்.
நீங்கள் உங்கள் ஜாதகத்தை ஃபோனில் அனுப்புங்க, நாங்கள் பார்த்துட்டு சொல்கிறோன்னு சொல்கிறாங்க. இந்த வழிமுறை வந்து எந்த அளவுக்கு அக்யூரேட்டாக ஒரு ஜோதிடம் முறையில் பார்க்கப்படுது?
இப்போ சார் முன்னாடிலாம் வந்து ஜோதிடம் கற்றுக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஒரு சிலர் மட்டும்தான் கற்றுக்க முடியும், ஒரு சில பேரால் கற்றுக்க முடியாது அப்படின்னு இருக்கும். பட் கிரகங்களுமே நம்மளுக்கு சாதகமாக இருக்கணும். இப்போ நான் ஜோதிடம் சொல்லிட்டு இருக்கேன்னா எனக்கு வாக்குப்பலிதம் இருக்கணும். அப்போனா தான் நான் உங்களுக்கு ஜோதிடம் சொல்ல முடியும். இப்போ இந்த அட்வான்ஸ் டெக்னாலஜியை ஜோதிடத்தை அக்யூரேட்டாக நம்ம சொல்லும்போது என்ன ஆகுதுன்னா, நமக்கு கிளைண்ட் எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை அவங்க வந்து வேறு ஏதோ ஊரில் இருக்காங்க, நான் சென்னையில் இருக்கேன் அப்படின்னா ஜஸ்ட் ஒரு ஃபோன் கால் மூலியமாக அவங்க டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டு ஒரு 1 hour consultation எடுத்துட்டு நீங்கள் பார்க்கும்போது ஈஸியாக உங்களுக்கு கிடச்சிரும். இப்போ அங்கே இருக்கிற நியர்பை டெம்பிள் தான் உங்களுக்கு நான் பரிகாரமாக கொடுப்பேன். உங்களுக்கு இந்த பரிகாரமும் இந்தந்த ஊருக்கு போங்கன்னு கஷ்டப்படுத்துறதுமே கிடையாது. ஏன்னா சில பேருக்குலாம் வந்து அப்ராட்ல இருக்கிறவங்களுக்கு கோயிலே இருக்காது நியர்பையில். நான் அவங்க கிட்ட போய் நீங்கள் காலபைரவர் வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு நான் என்ன பண்ணுவேன், அங்கே இருக்கிற ஸ்ட்ரீட் டாக்ஸ் இருக்காங்கல்ல அவங்களுக்கு பிஸ்கெட்ஸ் கொடுங்க அப்படின்ற மாதிரி தான் நம்ம சிம்பிளிஃபைடு பண்ணி இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம பரிகார முறைகளை மாற்றி சொல்கிறோம். அதே மாதிரி இந்த ஜோதிடம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டான பர்சனை தான் சூஸ் பண்ணணும். எந்த மோட் ஆஃப் இதில் நம்ம ஜாதகம் பார்க்குறோன்றது முக்கியம் கிடையாது. இனி வயசானவங்களுக்கு நேரில் பார்த்தா ஒரு திருப்தியாக இருக்கும் தவிர மற்றபடி எல்லாருமே ஆன்லைன் கன்சல்டேஷன் தான் எடுத்துக்கிறாங்க. கரெக்டான ஜோதிடர் மட்டும் நீங்கள் சூஸ் பண்ணால் போதும். ப்ரெடிக்ஷன்ஸ் அக்யூரேட்டாக இருந்துட்டால் உங்களுக்கான பலன்கள் பரிகாரங்கள் எல்லாமே அப்ரப்டாக உங்களுக்கு மேட்ச் ஆகிடும் உங்களுக்கு.
இப்போ நிறைய டிவி சேனல் பார்த்தீங்கன்னா பெரிய டிவி சேனல்லே காலையில் 7 மணிக்கெலாம் ஜோதிட நிகழ்ச்சி போட்டுருவாங்க.
ம் ம் ம்
இப்போ மேஷராசிக்கு இந்த விஷயம், ஆனால் எதுவுமே நெகட்டிவாக சொல்ல மாட்டேங்கிறாங்க, எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும் அப்படின்றாங்க. ஆனால் மேஷராசியில் லட்சக்கணக்கான பேர் இருப்பாங்க.
அதான்
அவங்க எல்லாருக்குமே அந்த அவங்க சொல்கிற அந்த விஷயம் கரெக்டாக இருக்குமா, இல்லை ஒவ்வொருத்தருக்கும் மாறுங்களா ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு?
கண்டிப்பா. நம்ம இதுல பார்த்தீங்கன்னா, அந்த டெய்லி ராசி பலன்றது எல்லாருக்கும் பொருந்தாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க இப்போ கன்னி ராசியில பொறந்திருக்கீங்கன்னா, கன்னி ராசியிலே நீங்க இருக்க போறதில்ல. நம்ம என்ன சொல்றோம், வயசுக்கு ஏத்த மாரி லக்னம் மூவ் ஆகுதுன்றோம். அந்த லக்னத்துல என்ன நட்சத்திர புள்ளி போதோ, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ உங்களுக்கு கன்னிலேருந்து இப்போ மூவ் ஆன் ஆகி மகரத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்க. மகரம் உத்திராடத்துல போயிட்டு இருக்கு, சூரியன் போயிட்டு இருக்கு. அப்ப சூரியனோட தாக்கம் தான் உங்களுக்கு மேஜரா போயிட்டு இருக்கும். நீங்க உட்காந்து கன்னி ராசிக்கே உட்காந்து கேட்டுட்டு இருந்தீங்கன்னா, அது எப்படி பலன் கரெக்டா இருக்கும்? கரெக்டா இருக்காது. ஏன்னா ஒரு ஒரு நிமிஷம் நிமிடங்கள் கூட மாறுது. உங்க ஜாதக கட்டத்துல பலன்கள் மாறுது. ஸோ எப்போதுமே இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப்புக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. பொது பலன்களை பெருசா நம்ப வேணாம். ஏன்னா உங்களுக்கு அந்த கிரகம் தாக்கத்தை கொடுத்தா மட்டும்தான் கெட்டது, மற்றபடி எல்லாருக்குமே கெட்டது செய்யும் இந்த கிரகம். முதல்ல கிரகத்துல நல்லது கெட்டதுனே கிடையாதுங்க. ஒவ்வொரு கிரகத்துக்கு இந்தந்த வேலைன்னு கடவுள் கொடுத்துருக்காரு. அந்தந்த வேலைகளை அந்த கிரகங்கள் கண்டிப்பா செய்யும். அதை தடுக்கிறதுக்கு நம்ம யாருமே கிடையாது. நம்ம ஜஸ்ட் ஒரு வழி தான் காட்டலாம் அவங்களுக்கு, இந்த கிரகம் இப்படி இருக்குங்க, இதை நீங்க இப்போ ஃபாலோ பண்ணிக்கோங்க, இந்த பரிகாரம் செய்யுங்கன்னு சொல்லலாம். தவிர கிரகங்களை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து குறை சொல்றது அப்படின்றத முதல்ல தவிர்த்துக்கிறது நல்லது.
இப்போ இந்த கிரகங்கள் கூட இந்த செவ்வாய் பெயர்ச்சி ஆகுது, ராகு பெயர்ச்சி ஆகுது, இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. அந்தந்த குறைபாடு இருக்கிறவங்க வந்து அந்த நேரத்தில் விஷயங்கள் செய்யும்போது அது அவங்களுக்கு கை கொடுக்குங்களா?
கண்டிப்பா. இப்ப என்கிட்ட வராங்க ப்ரெடிக்ஷன்ஸ்க்கு அப்படின்னா, இப்ப அவங்களுக்கு செவ்வாய் சாதகமா இருக்கு அப்படின்னா சாதகமா இருக்கும். இப்ப எக்ஸாம்பிள் 4ஆம் இடத்துல ஒருத்தருக்கு செவ்வாய் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவர் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணலாம். வீடு வண்டி வாகனம்லாம் சூப்பரா அவருக்கு செட் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த interior based work, civil based work. இப்போ செவ்வாய்னா செவ்வாய் கெட்டது மட்டுமே செய்யும்னு கிடையாது. அது 4ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்கும் போது இன்ஜினியர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரபுளாக ஒர்க் ஆகும். இப்போ ராகு பார்த்தீங்கன்னா சில பேருக்கு 9ஆம் இடத்துல உட்காந்துருக்கும் போது பாக்கியஸ்தானம். ஸோ ஈஸியாக மீடியாவில் அவங்க வந்து எக்ஸ்போஷர் ஆவாங்க. நிறைய விஷயங்கள் அவுட் ஆஃப் பாக்ஸ் திங்க் பண்ணுவாங்க. இப்போ ராகுவே பார்த்தீங்கன்னா அது என்னதான் பிரம்மாண்டமான கிரகமாக இருந்தாலும் மாயை கிரகமாக இருந்தாலும் அவங்கள மாதிரி திங்கிங் ப்ராசஸ் வந்து யாருக்குமே இருக்காது. ஸோ ராகுல நல்லதும் இருக்குது, கேதுல வந்து ஞானம் கொடுக்கக்கூடியவர். இதுதான் வாழ்க்கைக்கு தேவைன்ற ஒரு ஞானத்தை வந்து கேது பகவான் தவிர யாருமே அந்த மாதிரி சொல்லி கொடுக்கவும் முடியாது உங்களால.
இப்போ இந்த செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. செவ்வாய் தோஷம் இருக்கிற ஒரு பையனுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கிற ஒரு பொண்ணு தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும், அப்போ தான் செட் ஆகும், அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை? இது அவங்க வாழ்க்கையில் இது வந்து ஒரு ஒற்றுமையை கொடுக்குமா?
இப்போ நம்ம ஏஎல்பி முறையில் பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் தோஷம் அதெல்லாம் பார்க்குறதில்ல. நம்மளுக்குன்னு சில ஒரு பேசிக் கால்குலேஷன்ஸ் இருக்குது. இந்தந்த லக்கணக்காரங்களுக்கு இந்தந்த லக்கணம் தான் பொருந்தும் அப்படின்னு நம்ம வச்சுருக்கோம். அந்த கால்குலேஷன் பேஸ் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். தவிர செவ்வாய் நம்ம ஏஎல்பி முறையில் பார்த்தீங்கன்னா தோஷன்ற வார்த்தையே கிடையாது. செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷமே கிடையாது. செவ்வாய் எந்த இடத்துல இருக்குது, இந்த இடத்துல இருக்கா பிரச்சனையாக இருக்கும் இவங்களுக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். தவிர அந்த தோஷங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதில்ல. நம்மளுக்குன்னு ஒரு சர்டைன் கால்குலேஷன்ஸ் இருக்குது. அதை பேஸ் பண்ணி மட்டும்தான் நம்ம மேரேஜ் ப்ரெடிக்ஷன் நம்ம கொடுக்குறோம். நம்ம
இப்போ ஒரு ராசிக்காரங்க வந்து வீடு கட்டும்போது உங்கள் ராசிக்கு வந்து இந்த திசையில் வந்து வாசப்படி வச்சு கட்டுங்க, வாஸ்துப்படி கட்டுங்க, இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க.
ம். ம்.
இந்த இடத்துல கிச்சன், இந்த இடத்துல பூஜை ரூம் வச்சு கட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும், லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும், செல்வம் பெருகும், இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க.
ம். ஆமாம், கண்டிப்பாக. ம்.
சில ராசிக்காரங்களுக்கு அது நெகட்டிவாக அமைஞ்சிருது. அவங்க சொன்ன மாதிரி, ஜோதிடர் சொன்ன மாதிரி இந்த திசையில் ஒரு வீடு கட்டி அந்த பூஜையெல்லாம் போட்டு பண்ணுறாங்க.
ம்.
சில பேருக்கு அது நடக்கிறது இல்லை.
இப்போ வாஸ்து பார்த்தீங்கன்னா ஏஎல்பி முறையில் ஜாதகத்துக்கு தான் வாஸ்து பார்க்குறது, வீட்டுக்கு நம்ம வாஸ்து பார்க்குறதில்ல. ஃபஸ்ட்டு கான்ட்ரடிக்ஷனே இதுதான். இப்போ நாங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து நீங்கள் இந்த வாசப்படியில் இருக்கீங்க, அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. உங்கள் டீட்டெயில்ஸ் கொடுக்குறீங்களா என்கிட்ட? உங்களுக்கு 4ஆம் பாவகம் எந்த திசையில் இருக்குது? ஃபார் எக்ஸாம்பிள் 4ஆம் பாவகம் சூரிய பகவான் ஆதிபத்தியம் பெறுது அப்படின்னா கிழக்கு வாசல் அப்படின்றது உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். அதே மாதிரி அந்த 4ஆம் பாவகத்துலேருந்து 8ஆம் இடமா வர தசை வந்து உங்களுக்கு பாவகம் வந்து செட் ஆகாது. ஃபார் எக்ஸாம்பிள் 8ஆம் இடத்துல செவ்வாய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், சவுத் சைட் ஃபேஸிங் உங்களுக்கு செட் ஆகாது. ஸோ ஜாதகத்துக்கு தாங்க வாஸ்து பார்க்கணும். நம்ம ஒரு இடத்துல போய் உட்காந்துட்டு வாஸ்து பார்க்க முடியாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வாஸ்து பார்க்க வர கிளைண்ட் எல்லாருக்குமே அவங்க இந்தந்த வாசப்படியில் இருப்பாங்க. அதுக்கெல்லாம் என்ன ரீசன் இருக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க கரியர் வந்து அதுக்கு ரிலேட்டடாக இருக்கும். கிழக்கு சைடு இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல இருப்பாங்க. இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எய்டட் ஜாப்ல இருப்பாங்க, இல்லை சிஇஓ இருப்பாங்க. அதனால் முதன்மை பண்பு இருக்கக்கூடிய ஒரு வேலை செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க சூரியன் கிழக்கு சைடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு வெஸ்ட் சைடு சனி பகவான் பார்த்தீங்கன்னா இந்த வெஸ்ட் சைடில் இருக்கிறவங்க எல்லாருமே ஆயில் பேஸ்டு கம்பெனி வச்சுருப்பாங்க. அவங்களுக்குலாம் மட்டும்தான் இது செட் ஆகும். இல்லைன்னா வந்து இந்த லெதர் பேஸ்டு பிஸ்னஸ்ஸு, அதே மாதிரி இந்த ஸ்லிப்பர்ஸ்லாம் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்கல்ல, இந்த மாதிரி தொழில் பண்ணுறவங்களுக்கு தான் வெஸ்ட் சைடு ஃபேஸ் ஆக்சுவலாக செட் ஆகும். நார்த் சைடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் நல்லா இருக்கணும். புதன் நல்லா இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு நார்த் சைடு செட் ஆகும் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நார்த் ஈஸ்ட் அந்த மாதிரி ஒரு ஒரு டைரக்ஷன்ஸ்க்குமே உங்கள் ஜாதகத்தில் இருக்கணும். அந்த இடம் சாதகமாக இருக்கா அப்படின்னா மட்டும்தான் நம்ம அந்த டைரக்ஷன்ஸை அவங்களுக்கு ஃபேவரபுளாக கொடுக்குறோம். அதே மாதிரி வாஸ்துக்கெல்லாம் பெரிய பரிகாரம் பண்ணி செலவு பண்ணி நான் வீடு எப்படி இடித்தேன் அப்படி இடிச்சேன்னா தேவையே கிடையாது. சிம்பிள் பரிகாரம் நம்ம கிட்ட இருக்குது. சொன்னால் நீங்கள் நம்பவே மாட்டீங்க. ஏன்னா மேம் நாங்கள் இப்போ தான் ஒரு 1 lakh செலவு பண்ணிட்டு வந்தோம், நீங்கள் இவ்வளோ சிம்பிளாக சொல்கிறீங்களே அப்படின்ற மாதிரி இருக்கும். நம்ம பரிகாரம் எல்லாம் பார்த்தீங்கன்னா சிம்பிள் பரிகாரம் தான். எங்களோட குரு அவர்கள் வந்து பல வருட ஆராய்ச்சிக்கு அப்புறம் தான் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஸோ எங்களோட பரிகாரமே பார்த்தீங்கன்னா ஈச் இண்டிவிஜுவல் பர்சனுக்கு மாறும். இப்போ எல்லாருக்கும் நான் ஒரே பரிகாரம்னு சொல்ல போகிறதில்ல. இப்போ வாஸ்து குறைபாடுக்கு நீங்கள் நிறைய செலவுகள் பண்ணுறதை நிப்பாட்டிட்டு உங்கள் ஜாதகத்தை முதல்ல எடுத்துகிட்டு வந்து பாருங்கள். வாஸ்து உங்களுக்கு இந்த டைரக்ஷன் செட் ஆகுதா, இந்த டைரக்ஷன் செட் ஆகலையான்னு. இப்போ இன்னும் இதில் சூட்சமெல்லாம் இருக்குது. இப்போ சில பேருக்கு வந்து சில கிரகங்கள் அப்படின்றது நல்லா இருக்கும், சில கிரகங்கள்ன்றது நல்லா இருக்காது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, ஏன்னா நம்ம இதில் கிரக வேல்யூ நட்சத்திர வேல்யூ அப்படின்னு ஒரு அனாலிசேஷன் இருக்குது. இப்போ சில பேருக்கு சூரியன் ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்போ அவங்களுக்கு நம்ம என்ன சொல்லுவோம்னா கிழக்கு சைடு உட்காந்து பிஸ்னஸ் பண்ணுங்க, அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் வீடையே மாற்றுறதுக்கு இப்போ சொந்த வீட்டில் இருக்கீங்க, நீங்கள் கிழக்கு சைடு வாசல் இல்லை, நான் வேறு ஏதோ வாசலில் இருக்கேன் அப்படின்னா, இப்போ நீங்கள் உட்காந்து இப்போ ஒர்க் ஃப்ரம் ஹோம் பிஸ்னஸ் பண்ணுவீங்க, இல்லை ஒரு பிஸ்னஸ் கால் பேசுகிறீங்க அப்படின்னா நீங்கள் கிழக்கு பக்கமாக உட்காந்து அந்த பிஸ்னஸை பேசும்போது உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும்னு சொல்கிறோம். ஸோ வாஸ்துவை சிம்பிளாக அழகாக நிதானமாக சொல்லலாம். இதுக்கான செலவுகள் அப்படின்றது தேவையே கிடையாது. நம்ம இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான் வாஸ்துவோட பரிகாரம் அப்படின்றது.
சில பேருக்கு ஜாதகமே இருக்காது. சின்ன வயசுல எழுதலைங்க, எங்கள் அப்பா எழுதலை, எங்கள் யாருக்குமே இல்லை எங்கள் ஜாதகம். இப்போ அவங்க பிறந்த நேரமும் அவங்க பேர் மட்டும் இருந்தால் போதுங்களா? அவங்க எந்த இடத்துல பிறந்தாங்க?
இப்போது பிரசன்னம்னு நம்ம சொல்லுவோம். இது இப்போ நிறைய பேருக்கு வந்து டைம் ஆஃப் பர்த்தில் பயங்கர கன்ஃபியூஷன். ஏன்னா சில பேர் எப்படி சொல்லுவாங்க நம்மக்கிட்ட வந்துன்னா, 2 மணிக்கு பிறந்தமா, எப்போ பிறந்தேன்னு தெரியலம்பாங்க. இல்லை 2 to 4 நான் ஏதோ ஒரு டைமில் பிறந்தேன்பாங்க. இந்த மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுருவாங்க நமக்கு பிறந்த நேரம் தெரியாமல். அப்போ அவங்களுக்குலாம் நம்ம என்ன சொல்லுவோம்னா, ஒரு ரேண்டம் நம்பர் பிக் பண்ண சொல்லுவோம், 1லேருந்து 120க்குள்ளே. அதில் ஏதோ ஒரு நம்பர் சொல்லிவிட்டு நாங்கள் அந்த பிளேஸை மட்டும் போடுவோம். போட்டுட்டு நாங்கள் பார்க்கும்போது கரெக்டாக அந்த எந்த கொஷின்காகவும் என்கிட்ட வந்திருக்காங்க, அவங்களுக்கு என்ன வேணும், எந்த காலகட்டத்தில் அந்த கொஷினுக்கான பதில் நடக்கும். இப்போ நீங்கள் வேலை கிடைக்கணுமா அப்படின்னு என்கிட்ட கேட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா நிகழ்காலத்திலே நடக்கும். நிகழ்காலம்னா எப்பன்னு கேட்பீங்க நெக்ஸ்ட்டு. ஏன்னா நம்ம துல்லியம் தானே நம்மளோட இதை மெயினாக நம்ம சொல்கிறோம். அதுக்கான டைம் பீரியட் நம்மக்கிட்ட இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஜூலை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலைலேருந்து நெக்ஸ்ட்டு ஆகஸ்ட்டுக்குள்ளே உங்களுக்கு வேலை கிடச்சிருங்க அப்படின்னு சொல்கிறோம். இன்னும் சில பேருக்கு வந்து கண்டிப்பாக ஃப்யூச்சர் தான் காட்டும். ஃப்யூச்சர்னால் இந்த வருஷம் கிடைக்காது, அப்போ நெக்ஸ்ட் இயர் உங்களுக்கு ஃபேவரபிளி கிடைச்சிரும் அப்படின்னு ரொம்ப துல்லியமாக சொல்கிறோம். இப்போ எக்ஸாம்பிள் சில பேர் வீடு வாங்க போகிறேன்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் இந்த இன்னைக்கு டே போய் ஜாயின் பண்ணலான்னு இருக்கேன்பாங்க. இது வந்து சகுனம் நிமித்தமுமே நம்ம பார்த்து சொல்லலாம். ஏன்னா நம்ம பிரசன்னம் போடும்போது நம்மளை சுற்றி என்ன நடக்குதோ அதை நாங்கள் வந்து சகுனம் நிமித்தம் பார்க்குறதுன்னு சொல்லுவோம். இப்போ நான் எக்ஸாம்பிள் எனக்கு ஒரு நடந்த இன்ஸ்டன்ஸ் ஒன்று சொல்கிறேன். இப்போ நான் வீட்லேருந்து ஆஃபீஸ்க்கு வரும்போது பார்த்தீங்கன்னா 3 வாட்டி மாடியில் லிஃப்ட் ஏறி ஏறி வரேன். என்ன இது நம்ம 3 வாட்டி சாவியை மறக்கிறோம், அதை மறக்கிறோம்னு யோசனையிலே வரும். இப்போ இங்கே வந்து கிளைண்ட்டு பார்த்தீங்கன்னா 3 ஜாதகம் வச்சுட்டு உட்காந்துருக்காரு. ஒருத்தர் தான் 3 டைம் ஆஃப் பர்த் வச்சுட்டு உட்காந்துருக்காரு. அப்போ எனக்கு வீட்லேயே தெரியும் இன்னைக்கு வர கிளைண்ட்டு ஏதோ ஒரு விஷயத்த நம்மளை 3 வாட்டி ரிப்பீட் பண்ண போறாருன்னு எதிர்பார்த்தேன். அதே மாதிரி அவர் 3 டைம் ஆஃப் பர்த் வச்சுட்டு உட்காந்துருந்தார். அதில் அப்புறம் ஒரு கன்ஃபியூஷன்லாம் கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ஜாதகம் பார்ப்போம். ஸோ ஜோதிடம் பார்க்குறவங்களுக்கு படிப்பு மட்டும் பத்தாது, தெய்வ அனுகூலம் அப்படின்றது கண்டிப்பாக தேவை, வாக்கு பலிதமும் தேவை, நிமித்தம் அப்படி சமிக்கைகள்லாம் பார்த்து தான் நம்ம ஜோதிடத்தை சொல்கிறோம். அந்த டைம் பீரியடில் அதே மாதிரி உங்களுக்கு நேரம் நல்லா இருந்தால் தான் நல்ல ஜோதிடர்கள்ட்ட போய் நல்ல ஆலோசனை அப்படின்றது நீங்கள் பெற்றிருப்பீங்க. உங்களுக்கு டைம் சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், கன்ஃபியூஸ் பண்ணுறவங்கள, ஏன்னா சில பேர்லாம் நான் குறை சொல்ல விரும்பல, சில ஜோதிடர்கள்ட்ட போனால் வாயை திறந்தாலே நெகட்டிவாக தான் பேசுவாங்க. நம்மளுக்கு ஏண்டாப்பா சாமி போய் ஜோதிடம் பார்க்க போனோம், ஏன்னா நம்மளும் பார்த்துருப்போம்ல இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸாக நிறைய பேர்கிட்ட, அது மாதிரி எல்லாமே நெகட்டிவாக சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு வாழ்க்கையில் பாசிட்டிவ் சைடு என்ன இருக்குது, நம்மளுக்கு என்ன நல்லா வரும், அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. நெகட்டிவ் இருக்க தான் செய்யும், யார் ஜாதகமும் 100% பியூர் ஜாதகம் கிடையாது. அந்த நெகட்டிவை எப்படி நம்ம ஓவர் கம் பண்ணுறோன்றது தான் முக்கியம். நான் உங்களுக்கு ஆலோசனை தான் தரேன், உங்களை பயமுறுத்துறதும் என் வேலையாக இருக்கக்கூடாது. ஸோ இப்போ ஜோதிடர்கள் எல்லாம் பயமுறுத்துறதை கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு அவங்களுக்கு என்ன நல்லது செய்யலான்றதை நீங்கள் சொன்னீங்கனாலே போதும், எல்லாருமே ஜோதிடம் பார்க்க இன்ட்ரெஸ்டடாக இருப்பாங்க இனி வர ஜென்ரேஷன்ஸ்.
உங்கள் நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு ஒரு நேர்காணல் கொடுத்ததுக்கு நன்றி. மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் கண்டிப்பாக சந்திக்கலாம் மேடம். நன்றி.
நன்றி சார்.